தெரியல. ஸோ அதனால் நம்ம வீடியோ மூலியமாக அவங்களுக்கு வந்து ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இதில் நம்ம பேச போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, கடமையே செய்ய சரியான பொருளை தேர்ந்தெடு. மனுஷனை தேர்ந்தெடுக்க சொல்லலை, சரியான பொருளை தேர்ந்தெடு. இந்த கண்டென்ட்டோட மெயின் இது பார்த்திங்க அப்படின்னா, ஒவ்வொரு பொருளையும் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து raw materials வந்து தேவைப்படும். ஸோ அந்த ரா மெட்டீரியல்ஸை வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு பொருளையும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுவோம். ஸோ மேனுஃபேக்சர் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா, நல்ல கரெக்டான ரா மெட்டீரியல், கரெக்டான பொருளை வச்சு ரா மெட்டீரியல் வச்சு யூஸ் பண்ணி நம்ம அதை வந்து நல்ல ஸ்கில்டு லேபர்ஸை வச்சு அதை யூஸ் பண்ணி அதை வந்து நம்ம ஒரு பொருள் செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த பொருளோட டியூரபிலிட்டி வந்து நல்ல லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு மெயின் காரணம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுற பொருள், இடுபொருள், அதாவது ரா மெட்டீரியல் ப்ளஸ் வந்து அந்த ஒர்க்மேன்ஷிப் ப்ளஸ் வந்து அந்த பொருட்களை வந்து எப்படி வந்து சரியான இடத்துல வந்து அதை வடிவமைக்கணும், எந்த இடத்துல வந்து எந்த பொருளை கொண்டு போய் ஃபிட் பண்ணணும், எந்த அளவில்.